ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக டேஸ்டியாக பருப்பு கீரை எப்படி கடையலான்னு பார்க்கலாம். நான் கீரையை நல்லா ரெண்டு தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு தடவை தண்ணியில் கடைஞ்சிட்டேன். ஒரு நூறு கிராம் போல் பருப்பு போட்டு அதுவும் நல்லா ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி எல்லாமே ஒரு ரஃப்பாக கட் பண்ணால் போதும், ஏன்னா நம்ம கடையை தான் போகிறோம். கீரையை கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு தடவையாவது யூஸ் பண்ணிக்கோங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். டிவி பார்த்துக்கிட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது டக்குன்னு க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம இதை டக்குன்னு செஞ்சிடலாம். ஆனால் பருப்பு கீரை ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். பூண்டு ஒரு ஏழு எட்டு பூண்டு உரித்து வச்சுக்கலாம். பூண்டு சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நான் இது எல்லாமே இந்த பருப்பில் போட்டுடுறேன். நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், அப்புறம் புளி போட்டிருக்கேன், அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். பெருங்காயம் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட க தூள் பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வச்சா நல்லா வெந்துடுச்சு. இப்போது இந்த கழுவி வச்ச கீரையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். மூடி வைக்க வேணாம், அதுவே அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை கடைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆறினோடனே இந்த காஞ்ச மிளகா தக்காளி எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம கடைஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறமா மொத்தமாக போட்டு கடைஞ்சிடலாம். நல்லா கடைஞ்சோடனே தேவையான உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிட்டு இதை நம்ம கடுகு போட்டு தாளிச்சிடணும். இதில் நெய் போட்டு சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, எல்லோருமே சாப்பிட்லாம்.